எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல மார்கன் ஹவுசல் சொன்ன பண விளையாட்டோட 30 விதிகள்ல ஆறாவது விதியை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ஆறாவது விதியோட பேரு ஆளுக்கொரு விளையாட்டு. இந்த விதியில மார்கன் ஹவுசல் என்ன சொல்றாருன்னா, பெரும்பாலான நிதி விவாதங்கள் தங்களுடைய வாழ்க்கையில வெவ்வேறு காலநிலைகள்ல இருக்கிற நபர்கள் அவர்களுக்குள்ள பேசிக்கொள்றதா தான் இருக்கு. ஒவ்வொரு முதலீட்டாளரும் வெவ்வேறு விளையாட்டுகளை விளையாடிட்டு இருக்காங்க. பென்னி ஸ்டாக் என சொல்லப்படுற விலை குறைந்த பங்குகளை வாங்கி ட்ரேட் செய்பவர், நீண்டகால நோக்கத்திற்காக முதலீடு செய்வது, F&O ஆப்ஷன்ஸ்ல ட்ரேட் பண்றவரு அப்படின்னு ஒவ்வொருவரும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி வேற வேறு விளையாட்டை தான் பங்குச்சந்தையில விளையாடிட்டு இருக்காங்க. அதனால நாம ஒருபோதும் பங்குச்சந்தையில இருக்கிற எல்லாரும் ஒரே விளையாட்டை விளையாடுறாங்க அப்படின்னோ, அதுக்கு ஒரே குறிப்பிட்ட விதிகளை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னோ, அவங்களோட அடைய நினைக்கிற இலக்கு ஒரே மாதிரிதான் இருக்கு அப்படின்னோ நினைக்க கூடாது. அதே மாதிரி ஒவ்வொரு வகையா முதலீடு பண்றவங்களுக்கும் வேற வேற ரிஸ்க் டாலரன்ஸ் இருக்கும். எல்லாரோட ரிஸ்க் டாலரன்ஸும் ஒன்னா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் என்ன சொல்றாருன்னா, பங்குச்சந்தை பெரும்பாலும் ரேஷனலா தான் இருக்கு. ஆனா முதலீட்டாளர்கள் தான் அவங்களுக்கு ஏத்த மாதிரி வேற வேற விளையாட்டை விளையாடுறாங்க. இதை புரிந்து கொண்டாதான் நாம என்ன விளையாட்டை விளையாட போறோம் அப்படிங்கிறத முடிவு செஞ்சுட்டு அது குறித்த செய்திகள்ல மட்டும் கவனம் செலுத்தணும். அப்படி பண்ணும்போதுதான் நாம நம்மளோட இலக்கை அடைய முடியும். பெரும்பாலான மக்கள் எந்த பங்கை வாங்கலாம், எவ்வளவு பணத்தை சேமிக்கணும், எங்க முதலீடு செய்யறது அப்படின்லாம் விவாதிக்கும் போது உண்மையில அவங்க விவாதிக்கல, ஒருத்தர் சொல்றதுல இருக்கிற தன்னுடைய கருத்து வேறுபாட்டை பத்தி தான் பேசிக்கிறாங்க. அதாவது வெவ்வேறு இலக்குகள் கொண்ட, வெவ்வேறு வயதுடைய, வெவ்வேறு ரிஸ்க் டாலரன்ஸ் உள்ள மக்கள் அவங்களுக்குள்ள அவங்க எது சரின்னு நினைக்கிறாங்களோ அதை பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாரும் அடுத்தவங்க செய்யறது முட்டாள்தனமானது அப்படின்னும் நினைச்சுக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஷேர் மார்க்கெட்ல ட்ரேட் பண்ணி டெய்லி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தருக்கு ட்ரேட் பண்ணாம டெய்லி சொந்தமா ஷேர்ல கொஞ்சம் கொஞ்சமா இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது முட்டாள்தனமா தெரியலாம். முதலீடு செய்யும் எல்லோரும் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு தெரியாத ஒரு எதிர்காலத்தின் மீதுதான் பந்தயம் கட்டுறாங்க. நாம ஒருத்தர் செய்யற முதலீட்டு முறை நமக்கு ஏற்றதா இல்லாத போது அதை ஸ்பெகுலேஷன்னு நினைச்சுக்கிறோம்.
இதை சார்ந்து மார்கன் ஹவுசல் நீண்ட நாட்கு முன்னாடி அவர் கேட்ட ஒரு நல்ல கதையை பத்தி சொல்றாரு. அது ஒரு தந்தை தன்னோட மகனோட விளையாடுற ஒரு விளையாட்டை பத்தினது. வாரம் ஒரு முறை அந்த தந்தை தன்னோட மகன்கிட்ட ஒரு 5 ரூபாய் நாணயத்தையும் ஒரு 10 ரூபாய் நாணயத்தையும் கையில வச்சு, இதுல ஏதாவது ஒண்ண நீ தேர்ந்தெடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. அந்த மகன் ஒவ்வொரு வாரமும் 5 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்துக்கிறான். இதை பார்த்த அவனோட ஃப்ரெண்டு அவன்கிட்ட 10 ரூபா நாணயத்தை எடுக்காம ஏன் நீ 5 ரூபா நாணயத்தை எடுக்கிற, உனக்கு அறிவில்லையா அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு அந்த மகன், நான் 10 ரூபா நாணயத்தை எடுத்தா என்னோட அப்பா அந்த விளையாட்டை அடுத்த வாரம் விளையாடுறத நிறுத்திடுவாரு அப்படின்னு சொல்றான். இந்த கதை பங்குச்சந்தை சார்ந்து புரிந்துக்கிறதுக்கு ஒரு சிறந்த கதைன்னு மார்கன் ஹவுசல் சொல்றாரு. ஏன்னா நாம ஒரு சில நபர்களை திறனற்றவர்கள் அப்படின்னும் அவங்க சரியானதை செய்யல அப்படின்னு நினைக்கலாம். அவங்க எளிதில கிடைக்கிற ஒரு குயிக் மணிய கைவிடுறாங்க அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆனா உண்மையில அவங்க நீண்டகால நோக்குல பங்குச்சந்தையில வேறொரு விளையாட்டை விளையாடிட்டு இருப்பாங்க. நீங்க சமூக வலைதளங்கள்ல ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் ட்ரேட் செஞ்சு சம்பாதிக்கிறதா சொல்ற ஒருத்தரை பார்க்கும்போது அவரோட உண்மையான பொருளாதார நிலையோ எந்த அளவுக்கு ரிஸ்கை அவரால் கையாள முடியும் அப்படின்லாம் தெரிஞ்சுக்காம அவரை பின்பற்றி பண்ணும்போது அதோட பாதிப்பு உங்களுக்கு தான். அதனால பங்குச்சந்தையில உங்களுக்கு ஏற்ற விளையாட்டு எது அப்படின்னு அறிஞ்சு கொள்றதுதான் பண விளையாட்டோட ஆறாம் விதி. நன்றி.